Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை யாவரையும் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கடந்த 7 மாதங்கள் என்னுடைய வாழ்க்கையில் பெரிய போராட்டமும் பெரிய பிரச்சனைகளும் ஒரு நிம்மதியற்ற ஒரு சூழ்நிலை என்று சொல்லி உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பல சூழ்நிலைகளில் சோர்ந்து போய் இருக்கிறீர்களா? அன்பான சகோதரனே, சகோதரியே, உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய மாதத்தில் கர்த்தர் புதிய காரியங்களை செய்வார். விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசத்தோடு கூட இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பாருங்கள். கர்த்தர் உங்களோடு கூட நிச்சயமாக அவர் பேசுவார். இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்று சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிச்சயமாக அன்பான சகோதரனே, சகோதரியே, உங்களை நான் இந்த வீடியோ மூலமாக சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அதாவது நம்முடைய வாழ்க்கையில் போராட்டங்கள், பிரச்சனைகள் இவைகளோடு கூடவே நீங்கள் பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். 7 மாதங்களை கடந்து விட்டோம். இப்பொழுது 8வது மாதத்திலே நாம் வந்து நிற்கிறோம். என்ன செய்வதென்று தெரியாத சில சூழ்நிலைகள், ஒரே போராட்டம், சரீரத்திலே வியாதி, குடும்ப வாழ்க்கையிலே சமாதானம் இல்லை, இப்படிப்பட்ட ஒரே சூழ்நிலைகள் நம்முடைய வாழ்க்கையில் கடந்து வந்து கொண்டே இருக்கிறது. இந்த மாதத்தை குறித்து கூட நீங்கள் கவலைப்படலாம், கலங்கி கொண்டிருக்கலாம், என்ன செய்ய போகிறேனோ என்று சொல்லி நீங்கள் திகைக்கலாம். உங்களுக்கு ஒரு வார்த்தையை நான் இந்த மாதத்தின் வாக்குத்தத்தமாக சொல்ல விரும்புகிறேன். யாக்கோபு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 10வது வசனத்தை நீங்கள் வாசிக்கும் பொழுது, கர்த்தருக்கு முன்பாக நீங்கள் தாழ்மைப்பட வேண்டும், கர்த்தர் நிச்சயமாக உங்களை உயர்த்துவேன் என்று சொல்லி அவர் வாக்கு பண்ணுகிறார். அன்பான தேவ பிள்ளைகளே, உயர்வு மட்டுமே நம்முடைய வாழ்க்கையில் அது தேவை என்று சொல்லி, ஆசீர்வாதம் மட்டுமே எனக்கு தேவை என்று சொல்லி தேவ சமூகத்துக்கு முன்பாக நீங்கள் கடந்து போகாதபடி, இந்த 7 மாதங்கள் என்னை கர்த்தர் நடத்தினார், பாதுகாத்தார், பலப்படுத்தினார் என்கிற ஒரு நம்பிக்கை, அந்த உறுதியோடு கூட ஸ்தோத்திரம், நீங்கள் அவரை துதித்து ஆராதித்து நன்றி செலுத்தி மகிமைப்படுத்தினால், அவருக்கு முன்பாக உங்களை நீங்கள் தாழ்த்தினால் நிச்சயமாக உங்களை அவர் உயர்த்துகிற தேவனாக இருக்கிறார். இன்று அநேகருடைய வாழ்க்கையில் அந்த உயர்வுக்கு ஒரு பெரிய தடை என்னன்னா, ஸ்தோத்திரம், அவருடைய வாழ்க்கையில் இருக்கிற பெருமை. இந்த பெருமை உள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். ஆகவே பெருமையை விட்டுவிட்டு தாழ்மையை நீங்கள் தரித்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் நிச்சயமாக உயர்த்துவார். இந்த மாதத்திலே நீங்கள் பலவிதமான எண்ணங்களோடு, பலவிதமான சூழ்நிலைகளோடு, நெருக்கங்களோடு கூட நீங்கள் காணப்படலாம். அநேக தேவைகள் உங்கள் வாழ்க்கையில் காணப்படலாம். அந்த தேவைகளை எல்லாம் சந்திக்க ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவால் முடியும். நீங்கள் விசுவாசித்தால் நிச்சயமாக தேவனுடைய மகிமையை காண முடியும். அன்பான தேவ பிள்ளைகளை, இந்த வார்த்தையை நீங்கள் விசுவாசிகள். வேதம் சொல்லுகிறது, அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார் என்று சொல்லி உயர்த்துகிற தேவன் நம்முடைய தேவன். ஆகவே உங்களுடைய கவலைகளை, கண்ணீரை, வேதனைகளை நீங்கள் புறம்பே தள்ளிவிட்டு அவருக்கு முன்பாக உங்களை நீங்கள் முழங்கால் படியிட்டு தன்னை வெறுமையாக்கி நீங்கள் தாழ்த்துங்கள். ஐயா, நான் ஒன்றும் இல்லை என்று சொல்லி அவர் சமூகத்துக்கு முன்பாக நீங்கள் நிற்பீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக கர்த்தர் உங்களை என்ன செய்வார்? அவர் ஆசீர்வதிப்பார், பலப்படுத்துவார். தேவ சமூகத்துக்கு முன்பாக அவர் எதிர்பார்ப்பது என்னவென்று சொன்னால் தாழ்மை உள்ள ஒரு உணர்வு. நீங்கள் இந்த வார்த்தைகளை விசுவாசிக்கிறீர்களா? விசுவாசித்தால் ஆமேன்னு சொல்லுங்கள். கர்த்தர் உங்களை நிச்சயமாக அவர் ஆசீர்வதிப்பார், பலப்படுத்துவார். God bless you.